என் பேர் வினிதா கடலூர் பெரியார் ஆர்ட்ஸ் காலேஜில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி செகண்ட் இயர் படிக்கிறேன் இரத்தசோகை விழிப்புணர்வுக்காக ஒரு பாட்டு பாடியிருக்கேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எல்லூருண்ட பாக்கலையே ஆளான மங்குதம்மா அச்சோ ரத்த சோக வந்ததம்மா கொள்ளையில வாழப்பழம் வரத்துல கோழிக்கறி ரத்தத்தில இரும்பு சத்து ஏறுமம்மா ஆடுமீன் இருள் இரா சேத்துக்கம்மா சத்தோட வாழ்ந்தா சந்ததி மேலோங்கும் கருப்பட்டி கேள்விறகு சேருமையா காப்பி வேணா கொஞ்சம் தள்ளம்மா பழசாறு கீரையும் சேர்த்து கொள்ளம்மா எல்லூருண்ட பாக்கலையே கோதுமைய சேர்க்கலையே ஆளான ஒஞ்சிப்பு மங்குதம்மா அச்சோரத்தை சோக வந்ததம்மா சோர்வாக நின்னாயோ கலைப்புன்னு சொன்னாயோ கண்ணே நீ வரணு விளையாட்டுக்கு வெளுத்து போனாலும் மயக்கமா செஞ்சாலும் அம்மா சத்தும் இல்லாம சந்ததி சத்தும் தான் போச்சு நீ ஏ எங்க ராணி பாரு உடம்புக்கு தாயோட புள்ள மொத்தம் சொத்தம்மா உன் ஆரோக்கியம் இல்லை என்ன தப்பம்மா எல்லூருண்ட பாக்கலையே கோதுமைய சேர்க்கலையே ஒஞ்சிரிப்பு மங்குதம்மா அச்சோரத்த சோக வந்ததம்மா சொத்து சொகம் இருந்தாலோ படிச்சே வளர்ந்தாலோ உடல் நல குறைஞ்ச பாரு கைய காலை நீட்டி மடக்கி உழைக்கணும் நோய் நொடி ஒன்ன பார்த்தா ஓடாதோ காப்பாத்து சக்தி வந்து சேராதோ எல்லூருண்ட பாக்கலையே கோதுமைய சேர்க்கலையே ஆளான ஒன்றி மங்குதம்மா